அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மிக மிக அற்புதமான ஒரு பொருள். படிக்கிற பசங்க வீட்டில் இந்த பொருள் நிச்சயமாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, படிக்கிறதுல ஆர்வம் ஏற்படுவதற்கும் அவர்களுடைய கவனம் வந்து சிதறாமல் இருப்பதற்கும் புத்தி கூர்மைக்கும் இந்த ஒரு முக்கியமான பொருள் அனைவர் வீட்டிலும் இருக்கணும். சில பேர் இந்த மாதிரி பொருள்கள் வீட்டில் வைப்பதில் வந்து நம்பிக்கை உள்ளவங்களாக இருப்பாங்க, சில பேர் நம்பிக்கை இல்லாதவங்களாக இருப்பாங்க. என்னங்க இந்த பொருள் வச்சா உடனே நல்லா படிச்சிடுவாங்களா, நல்லா மார்க் வந்துருமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அப்படி கிடையாதுங்க. ஒரு பொருளை நம்ம திரும்ப திரும்ப அடிக்கடி பார்க்கும்பொழுது அந்த பொருள் நம்முடைய மனசுல ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு மங்களகரமான சின்னங்கள் நம்ம வீட்டில் நிறைய பயன்படுத்துகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்வஸ்திக் சின்னம், ஓம் அப்படிங்கிற சின்னம்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம். அது எப்படி வந்து நம்ம மனசுல ஒரு நேர்மறையான அதிர்வுகளை ஏற்படுத்துதோ அதே போலவே தான் இந்த பொருளும். இப்போ முக்கியமான செல்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி செல்வம் தான். அந்த கல்வி செல்வம் இருந்துட்டா மற்ற செல்வம் எல்லாம் தானாக வந்துடும். ஒருத்தவங்க இறக்குற வரைக்கும் அவங்களுக்கு விட்டு பிரியாத ஒரு செல்வம் வந்து கல்வி செல்வம் தான். அந்த கல்வி செல்வம் நம்ம பசங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு பொருளை உங்களுடைய பசங்க படிக்கக்கூடிய இடத்துல அவங்கள பார்த்த மாதிரி நீங்க வச்சாலே போதும். இதுக்கு குறிப்பிட்ட திசையெல்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. இப்ப வாங்க நம்ம எந்த பொருளை பத்தி பேசுறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அந்த அற்புதமான ஒரு பொருள் இந்த பொருள் தாங்க. ஆமாங்க, எவ்வளோ அழகா இருக்குது பாருங்க. அதாவது இது வந்து ஒரு கிறிஸ்டல் ஆமை. நிறைய பேர் ஆமையை பார்த்தாலே அது வந்து ஒரு நெகட்டிவான எனர்ஜியை கொடுக்கும், இது வந்து வீட்டில் வைக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு தவறான எண்ணத்தை வச்சுருக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாதுங்க. ஆமை அப்படிங்கிறது நம்ம வீட்டில் அவசியம் இருக்க வேண்டிய ஒரு பொருள். அதாவது ஆமை வந்து ஸ்லோவாக நடக்கும், அது மட்டும்தான் தெரியும். ஏன் ஆமை மாதிரி இப்படி பண்ணுற அப்படின்னு நம்ம நிறைய பேரை வந்து நம்மளுடைய கோபத்தை காமிப்பதற்காக கேட்போம். ஆமை வந்து ஸ்லோவாக இருந்தாலும் அதோட வெற்றி அப்படிங்கிறது ஒரு தீர்மானமான வெற்றியை அது பெறும். Slow and steady wins the race அப்படின்னு தான் சொல்லுவாங்க இந்த ஆமை கதையக்கு. மாரல் ஆஃப் the story என்னன்னு கேட்டிங்கனாலே slow and steady wins the race. அதனால் நீங்கள் பொறுமையாக ஒரு காரியத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக அதில் வெற்றி வரும். இந்த ஆமை நம்ம வீட்டில் வந்து இருப்பது, பூஜை அறையில் சில பேர் ஆமை வச்சுருப்பாங்க. கிறிஸ்டல் ஆமை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு தட்டில் தண்ணீர் விட்டு அதில் வந்து ஆமையை வச்சுருப்பாங்க. இதை மாதிரி நம்ம வைப்பதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டிலாம் தீர்ந்து போயிடும். அதே போல் வாஸ்து தோஷங்கள் எல்லாமே நீங்கும்.
இதை நீங்கள் வாங்கி உங்களுடைய பிள்ளைகள் எந்த அறையில் உட்கார்ந்து படித்தாலும் சரி, நீங்கள் திசையெல்லாம் எதுவுமே பார்க்க வேண்டாம். அவங்க கண் முன்னாடி இந்த ஆமை அவர்களை நோக்கி இருப்பது போல் நீங்கள் வச்சிங்கனாலே போதும். இதை பார்க்க பார்க்க அவர்களுடைய மூளையில் வந்து சில மாற்றங்கள் நிகழும். அந்த செய்யக்கூடிய வேலையில் ஒரு உத்வேகத்தை கொடுக்கும், புத்தி கூர்மையை அதிகரிக்கும். ஒரு நாள் பார்த்தா போதுமா? அதெல்லாம் முடியாதுங்க. இப்போ உங்கள் பசங்க வந்து ஒரு முக்கியமான பரீட்சை எழுத போகிறாங்க, இல்லை 10th board exam எழுத போகிறாங்க, இல்லை 12th அடுத்த வருஷம் போக போகிறாங்கன்னா, இது வந்து ஒரு சாதாரண பொருள். இதோட விலை பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் தான். மெட்டலால் ஆனது, மேலே இந்த மாதிரி கிறிஸ்டல் கற்கள் பதிக்கப்பட்டிருக்கும். இதை கிடைக்கக்கூடிய இடம் வந்து சிருஷ்டி ஒளி தான் கிடைக்குது. கீழே நான் வந்து நம்பரும் கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு இதில் மாதிரியான விஷயங்களில் நம்பிக்கை இருக்குது, நான் இதை வாங்கி வச்சு பார்க்குறேன் அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கலாம். ஏன்னா சில பேருக்கு சில விஷயங்களில் நம்பிக்கை இருக்கும், சில விஷயங்களில் நம்பிக்கை இருக்காது. அப்படி நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பெருமாளை வழிபாடு செஞ்சுக்கிட்டு, ஏன்னா பெருமாளோட ஒரு அவதாரம் தான் இந்த அவதாரம். ஸோ நீங்கள் பெருமாள் வழிபாடு பண்ணுறவங்க, எனக்கு வந்து ஆமை மேலே நல்ல ஒரு அபிப்பிராயம் இருக்குது அப்படிங்கிறவங்க நீங்கள் தாராளமாக இதை வாங்கி உங்கள் பிள்ளைகள் படிக்கிற இடத்துல வைக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளை வந்து கவனச்சிதறல் அடைவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு ஃபோன் போதும், அவங்க வந்து அப்படியே அந்த நாள் முழுக்க வீணாவதற்கு ஒரு ஃபோன் இருந்தால் போதும். ஒரு டவுட்டு பார்க்குறேன்னு ஃபோனை எடுப்பாங்க, அப்படியே ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் அதிலே வேஸ்ட் ஆகிடும். இப்படியான கவனச்சிதறல்கள் எதுவும் ஏற்படக்கூடாது, அவங்களுடைய கவனம் முழுவதும் படிப்பின் மேல் தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை நம்ம உங்ககிட்ட சொல்கிறோம். ஸோ தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்முடைய சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. So thank you for வாட்சிங் this video. நன்றி.